அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கொஞ்ச நாளாவே ஈரோடு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது தந்தை பெரியாரை பற்றி அவதூறாகவும் அவமரியாதை செய்து பேசியுள்ளார். இப்பொழுது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பற்றி அவதூறான கருத்தை பேசியுள்ளார். அதுதான் இப்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசு பொருளாக உள்ளது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது முன்னாடி நம்ம சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணீங்க. அப்பதான் நான் போடுற புதிய புதிய தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க, இப்போ தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய் பற்றி என்ன சொல்லியிருக்கார் அவதூறாக என்பதை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம்.
murasuthalam, இது மக்களின் தளம்.
சீமான் அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே உள்ள பிரம்மதேசம் என்ற பகுதியில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் விழாவில் சீமானுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் இடையே மோதல் ஒன்று ஏற்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினரை சேர்ந்தவர்கள் பிரம்மதேசம் காவல் நிலையத்தில் சீமான் மீது புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரின் பேரில் செய்யாறு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்த நிலையில முதன்முறையாக இந்த வழக்குல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். சீமானிடம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் perasanthkishore சந்திப்பு பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, perasanthkishore க்கு தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் எத்தனை ஆறு குளங்கள் இருக்கின்றது அவருக்கு தெரியுமா? எந்த பகுதியில் எந்த சமூகங்கள் வாழ்கின்றார்கள் என்று தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற பிரதான பிரச்சனைகளை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? எல்லாருக்கும் கொழுப்பு இருக்கும், அதே போல panakoluppu இருப்பவர்களுக்கு தான் இது போன்ற வியூகங்கள் எல்லாம் தேவைப்படும். அதை பற்றி பேசி நம் காலத்தை வீணடிக்க வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சியின் சீமான் தெரிவித்தார். பிறகு தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த காமராஜர், அண்ணாதுரை, ஓமந்தூரார் போன்றவர்கள் எல்லாம் அரசியல் வியூக அமைப்பாளர்களை வைத்துதான் அரசியல் செய்தார்களா? தமிழ்நாட்டில் எதை செய்தால் எது சரியாக இருக்கும் என்பது தெரியாமல் இவர்கள் எப்படி அரசியலில் இருக்க முடியும் என தெரிவித்தார். panakoluppu இருப்பவர்களுக்கு தான் இது போன்ற வியூகங்கள் எல்லாம் தேவைப்படும் என்று சீமான் தெரிவித்திருந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் சம்பத்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்திரிகையாளர்கள் மைக்கை நீட்டினால் போதும் அண்ணன் சீமான் எதையாவது உளறிக்கொண்டே இருப்பதே வழக்கமாக வைத்துள்ளார். சமகால சமூக சூழலில் அரசியல் கட்சிகள் எல்லோரும் தேர்தல் வியூக அமைப்பாளர்களை நியமிப்பதின் அவசியத்தை புரிந்து கொள்ளாமல் பணவெறுப்பு என்று பகிரங்கமாக அண்ணன் சீமான் தெரிவித்திருப்பது நடைமுறை அரசியல் அரசியல் யதார்த்தம் புரியவில்லை என்றுதான் அர்த்தமாகிறது. அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் ஒவ்வொரு தேர்தலிலும் டெபாசிட் இழப்பதையே தேர்தல் வியூகமாக கொண்டு அண்ணன் செயல்பட்டு வருகிறார். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் வென்றால் மகிழ்ச்சி, தோல்வி அடைந்தால் பயிற்சி என்று நாம் தமிழர் தம்பிகளை உசுப்பேத்திக் கொண்டே இருப்பார் என்று தெரியவில்லை. திரள்நிதியை வாங்குவதை வழக்கமாக கொண்டுள்ள அண்ணன் சீமானுக்கு உண்மையானவர்களின் ஆலோசனைகளை பெறுவது தவறாக தெரிவது ஒன்றும் ஆச்சரியமில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அண்ணன் சீமான் அவர்களே, நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவதற்காக அரசியல் செய்கிறோம், நீங்கள் பட்டிமன்றத்தில் பேசுவதுதான் அரசியல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவது எப்படி என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை எப்படி வெற்றி பெறாமல் வைத்துக் கொள்வது என்றை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி வளர்வதற்கு பிரபாகரனை முன்வைத்து அரசியல் கட்சி தொடங்கிய நீங்கள் இப்பொழுது சீமானிசத்தை முன்னிறுத்தி கொண்டு போய் இப்போ கட்சியில் நிறுத்தி கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்று சொல்லட்டுமா அண்ணா சீமான்? எங்கள் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ரசிகர்களை அரசியல் கட்சியின் தொண்டர்களாக உருமாற்றம் செய்து வருகிறார். நீங்களோ உங்கள் கட்சியின் தொண்டர்களை உங்கள் ரசிகர்களாக உருமாற்றம் செய்து கொண்டு வருகிறீர்கள் என்று உங்களோடு என்றும் எங்களுக்கு ஒத்துப்போகாத அண்ணே சீமான் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதற்கு ஒருபடி மேலே போய் தமிழக வெற்றி கழகத்தின் லயோலா மணி அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் என்ன தெரிவித்திருக்காருன்னா, உழைத்து சம்பாதிப்பதற்கும் திரள்நிதி மூலம் சம்பாதிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. திரள்நிதியால் கொழுப்பு வளைத்துக் கொண்டிருப்பவர்கள் எங்களை விமர்சிக்க எந்த அருகதையும் இல்லை என்று லயோலா மணி மிகவும் காட்டமாக விமர்சித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானை பற்றி. எதிர்வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியினரும் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் தொண்டர்களும் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.